ஏற்கனவே அப்பாவும் பையனும் போய் ஜெயலலிதாட்ட போய் சேர்றதுக்கு ட்ரை பண்ணாங்க. அங்கே ட்ரை பண்ணாரு, இங்கே ட்ரை பண்ணாரு அப்படின்னு சொல்றாங்க. ரைட்டு, உங்களுக்கு என்ன பிரச்சனை இப்போ அதில்? ஸோ நீங்கள் இப்போ ஒரு ஒரு அஜெண்டா ரெடி பண்ணுது. Congress வந்து தமிழ்நாட்டில் திமுக கூடுதல் இடத்தை கேட்கறதுக்காக ஒரு அஜெண்டாவை ரெடி பண்ணுது. பீகார் எலெக்ஷன்ல படுதோல்வி அடைஞ்சதுக்கு அப்புறமே இவ்வளோ பேச்சுன்னா, பீகார்ல ஜெயிச்சிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க Congress. பட் Jothimani யும் நீங்க சொன்ன மாதிரி கார்த்திக் சிதம்பரமும் ஒரே நாளில் பேசிய விஷயம் தான் இன்னைக்கு எல்லாத்துக்குமே பார்க்குறாங்க. என்ன காரணம்? ஸோ மேலேருந்தே ஒரு Congress ஓடைய ஒரு அஜெண்டா ரெடி பண்றாங்க போல் இருக்கு.
ஓ! மத்திய தலைமையிலேயே இந்த மாரி ஒரு செட் பண்றாங்க.
ஆமாம் ஆமாம், அப்படிதான் தெரியுது. ஆமாம், அப்படிதான் தெரியுது. இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நிர்வாகிகளுடைய எல்லாருடைய மனநிலையும் அந்த மாதிரி இருக்கு.
ஓஹோ! ம்ஹ்ம்.
Vijay யோட போனால் என்ன போயிடும், Congress போயிடும் அப்படிங்கிற ஒரு டாக் ஓட ஆரம்பிக்குது.
ம்ஹ்ம்.
இது என்னை பொறுத்தவரை திமுகவுக்கு ஒரு சந்தோஷமான விஷயமா தான் நான் பார்க்குறேன். கட்சியை வளர்க்கறதுக்கு எந்த முயற்சியும் பண்ண மாட்டீங்க, அகில இந்திய தலைவர்களும் யாரும் அந்த முயற்சியை பண்ண மாட்டீங்க.
ம்.
திமுக உண்மையிலே ஒரு முடிவெடுத்தா Congress உடைய நிலைமை என்ன? இன்னைக்கு திமுகவுக்கு இவ்வளோ பெரிய பெரிய செட்பேக்குன்னா இடியா இருக்கட்டும், ஐடியா இருக்கட்டும், சிபிஐ இருக்கட்டும், எல்லா பிரச்சனைக்கும் காரணமே Congress தான்.
ம். சிபிஐ. ம்.
Congress ஓட கூட்டணி இருக்கிறதுனால தான் இவ்வளோ பிரச்சனை. நீங்க தேசிய லெவல்ல பேசுறப்ப ராகுல் காந்தியும் சோனியா காந்தியும் வேற மாதிரி இருக்காங்க.
ம்.
இங்க கார்த்தி சிதம்பரம் Jothimani யும் வேற இருக்கிறப்ப திமுக என்ன பண்ணிட்டு இருப்பான்? இப்ப Jothimani வந்து இந்த பாராளுமன்றத்தை இந்த சட்டமன்ற தேர்தலை என்ன பண்ண போறாங்க? அவங்க எப்படி அவங்களுடைய ஸ்ட்ராட்டஜி எப்படி இருக்கும்? பிரச்சாரம் பண்ண போறாங்களா? நீங்க கார்த்தி சிதம்பரம் எப்படி நடந்துக்க போறாரு? மாணிக் தாக்கூர் எப்படி பண்ண போறாரு? இவங்கெல்லாம் வந்து திமுக ஜெயிக்கும்னு நினைச்சு பேச போ இனிமே அவங்க பிரச்சாரம் பண்ண போறாங்கன்னு நினைக்கிறீங்களான்னு கேட்கிறேன். நீங்க அவங்கெல்லாம் ஒரு மனநிலைக்கு வந்துட்டாங்க. திமுக வேண்டாம் நம்மளுக்கு நினைக்கிறாங்க. அதான் நான் பலமுறை சொல்லிட்டேன், இவங்களுக்கு இனிமே எம்பி சீட்டு கிடையாது, திமுக இவங்களுக்கெல்லாம் தராது.
ம்.
Congress இல்லாத இந்த கூட்டணி எப்படி இருக்கும்? எந்தெந்த இடத்துல Congress கொஞ்சம் ஸ்ட்ராங் செல்வாக்கு இருக்கு, அந்த இடத்துல என்ன பண்ண போறோங்கிறத அவங்க எனக்கு தெரிஞ்சு ஒரு மாசமா ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. காரணம் என்னன்னா, Congress தலைவர்களுடைய பேச்சு அவங்களுக்கு தெரியும்ல, அவங்களுடைய பேச்சு, அவங்களுடைய இதெல்லாம் விமர்சனங்கள், இதெல்லாமே இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட் போடும்ல. சிஎம்க்கு அது தெரியாதா என்ன?
ம்.
ஸோ திமுக தலைவர் வந்து அவர் கூப்பிட்டு சொல்லிட்டாரு, அவங்க ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் ETamil News ஆசிரியர் மற்றும் பத்திரிகையாளர் திரு செந்தில் சார். சார் வணக்கம்.
வணக்கம் ஐக்கியம்.
சார், திமுக Congress கூட்டணி எந்த அளவுக்கு சுமூகமா இருக்கு அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து தொடர்ந்து எழுப்பப்பட்டு வருது. நேற்று தினம் Congress கட்சியினுடைய இரண்டு எம்பிக்கள், ஒன்று கரூர் மற்றும் சிவகங்கை, ரெண்டு பேருமே வந்து Congress கட்சியில கான்ட்ரவர்ஷியல் ஃபிகர்ஸ்.
திரு ஜோதி அம்மையார் Jothimani என்ன சொல்றாங்க அப்படின்னா, காங் Vijay ஒன்றும் எங்களுக்கு ஒன்றும் புதுசானவர் கிடையாது, எங்க கட்சி ரெண்டாயிரத்தி பத்துலேயே அவர் வந்து இணையலான்னு இருந்தார். அவரு ராகுல் காந்தி தலைவர்கிட்டலாம் பேசினார் அவரு. ஆஹ் பிறகு அது டைவர்ஷன் ஆகி வேற மாதிரி போயிடுச்சு அப்படின்னு ஒரு மேடம் அந்த ஒரு வார்த்தை சொல்றாங்க. அப்புறம் சிவகங்கை நாடாளுமன்ற உறுப்பினர் சர்ச்சைக்கு பெயர் போனவர் கார்த்தி சிதம்பரம் அவர்கள், அவரும் அதே சொல்றாரு, எங்க கட்சியில இளைஞரணி தலைவரா அவர் வரலான்னு இருந்தாரு அப்படின்ற மாதிரி அவரும் சொல்றாரு.
கார்த்திக் சார்
ரொம்ப Vijay அவர்கள் மீது கரிசனமும் பாசமும் இவங்க காட்டுறதுனுடைய விலை என்ன சார் சொல்ல வராங்க?
Jothimani சொல்றதை பார்த்தா ரெண்டாயிரத்தி பத்து சொல்றாங்க.
ம் பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி
ரெண்டாயிரத்தி பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே Congress. அப்படி பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா திமுக இருந்தாரு.
ம்
ஏற்கனவே அப்பாவும் பையனும் போய் ஜெயலலிதாட்ட போய் சேர்றதுக்கு ட்ரை பண்ணாங்க. என்ன நீங்கள் அவங்க ரெண்டு பேரும் அண்ணா திமுக சேர்றதுக்கு ட்ரை பண்ணாங்க. இப்படி வரிசையாக வரலாறு சொல்லிட்டே இருக்கலாம்னு வச்சுக்கலாம். அங்கே ட்ரை பண்ணாரு, இங்கே ட்ரை பண்ணாரு அப்படின்னு சொல்லிட்டாங்க. ரைட்டு, உங்களுக்கு என்ன பிரச்சனை இப்போ அதில்? ஸோ நீங்கள் இப்போ ஒரு ஒரு அஜெண்டா ரெடி பண்ணுது Congress வந்து தமிழ்நாட்டில் திமுக கூடுதல் இடத்தை கேட்கறதுக்காக ஒரு அஜெண்டாவை ரெடி பண்ணுது. இல்லை ஒரு விஷயம் முக்கியம் இதில் என்னன்னா, பீகார் எலெக்ஷனில் படுதோல்வி அடைஞ்சதுக்கு அப்புறமே இவ்வளோ பேச்சுன்னா, பீகாரில் ஜெயிச்சிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க Congress, என்ன ஆயிருக்கும்னு நினைக்கிறீங்க?
ம் இங்க வந்து அடுத்து அடுத்து தமிழகத்தில் நாங்க தான் ஆட்சி அமைப்போம் அப்படின்னு.
இவங்க பேச்சு எல்லாம் என்ன பேச்சு, அவங்களோட பேச்சு எப்படி இருக்குன்னு பாருங்க. ஆமாம், பெரிய லெவலில் பேசுவாங்க. ஏன்னா இந்த பீகார் எலெக்ஷன் வந்து வந்து ஒரு ஒரு பிஜேபி வந்து கண்டிப்பாக அதிமுக கூட்டணியில் ஒரு அறுபது சீட்டு கேட்கும் இந்த முறை. காரணம் பீகாரில் ஜெயிச்சிட்டாங்க. ஸோ அவங்க அடுத்த ஒரு ஸ்டேஜுக்கு வந்துட்டாங்க. Congress உம் இதே மாதிரி ஒரு பெரிய கனவு கோட்டையில் இருந்துச்சு பீகாரில் நம்ம ஜெயிச்சதுக்கப்புறம். ஏன்னா ஒரு சென்னையில் நடந்த ஒரு முக்கிய நிர்வாகிகள் கூட்டத்தில் டெல்லியிலேருந்து வந்திருந்த ஒரு நிர்வாகி என்ன சொல்லிட்டு போறாரு, கூட்டணியை பற்றி எதுவும் யாரும் பேச வேணாம், நீங்கள் தயவுசெய்து பீகார் எலெக்ஷன் முடியட்டும், அதுக்கப்புறம் நம்ம பேசிக்கலாம்னு சொல்லிட்டே போனார். இங்கே நல்லாவே நடந்துச்சு. அதேன்னு பார்த்தீங்கன்னா அறிவாலயத்தில் நடந்த Congress தலைவர் திருமண நிகழ்ச்சியில் எந்த நிர்வாகிகளும் கலந்துக்கவே இல்லை. ஸ்டாலின் வந்துட்டாரு, முதல்வர் வராருங்கிறதுனாலேயே பயந்துக்கிட்டு, ஏன்னா கூட்டணி விஷயத்தை நம்ம எதாவது பேசுகிற மாதிரி இருக்குமோன்னு பயந்துக்கிட்டு வரவே இல்லைன்னு வச்சுக்கோங்க. இப்படி ஒரு சூழ்நிலையில் Jothimani வந்து அவங்க ஏற்கனவே அவங்க நம்மளுக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம்னு வச்சுக்கோங்களேன். பட் Jothimani யும் நீங்கள் சொன்ன மாதிரி கார்த்திக் சிதம்பரமும் ஒரே நாளில் பேசிய விஷயம்தான் இன்னைக்கு எல்லாத்துக்குமே ஒரு ஒரு பார்க்குறாங்க என்ன காரணம். ஸோ மேலேருந்தே ஒரு Congress உடைய மேலே இருந்து ஒரு அஜெண்டா ரெடி பண்ணுறாங்க போல் இருக்கு.
ஓ, மத்திய தலைமையிலேயே இந்த மாதிரி ஒரு செட் பண்றாங்க.
ஆமாம் ஆமாம், அப்படிதான் தெரியுது. ஆமாம், அப்படிதான் தெரியுது. இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நிர்வாகிகளுடைய எல்லாருடைய மனநிலையும் அந்த மாதிரி இருக்கு.
ஓஹோ. ம்
Vijay யோட போனால் என்ன, போயிடும், Congress போயிடும் அப்படிங்கிற ஒரு டாக் ஓட ஆரம்பிக்குது.
ம்
இது என்னை பொறுத்தவரை திமுகவுக்கு ஒரு சந்தோஷமான விஷயமா தான் நான் பார்க்குறேன்.
ஓஹோ!
காரணம் என்ன நல்லா புரிஞ்சுங்களா, இருபத்தஞ்சி சீட்டு Congress உக்கு, இருபத்தஞ்சி நீங்கள் வேட்பாளர் நீங்கள் சொல்லுங்க பார்ப்போம். நீங்கள் எம்பிக்கள் இல்லாமல் இந்த இருபத்தஞ்சி சீட்டுக்கு வரக்கூடிய வேட்பாளர்கள் யாராவது ஃபெமிலியரான ஆட்கள் வரப்போகிறாங்க.
ம். ரொம்ப சொற்பமான குறைவான ம்.
ஸோ ஒரு பத்து பேர் இருக்கலாம், ஓப்பனாக சொல்ல போனால் ஒரு பத்து பேர், இன்னொரு பதினஞ்சு பேர் அவங்க எல்லாம் வாரிசாக இருக்கும்.
ம். ம்.
அவரோட பையன், இவரோட பையன், இவரோட பையன், பையன், திருநாவுக்கரசோட பையன் பையன்னு வச்சுங்களேன், அப்புறம் அன்பரசன் பையன், அப்புறம் அழகிரி பையன், இப்படியே ஒரு கூட்டம் தான் இருக்கும்.
ஆமா. ஆ இப்ப உதாரணம் வேளச்சேரியில வந்து ஆசன் ம மௌலானா அவரு ஹாரனுடைய பையன். அ திருநாவுக்கரசருடைய பையன் அந்த மாரி. ம். ம். ம், ம்.
இதுதான் நடக்க போகுது. ஸோ நீங்கள் கட்சியை வளர்க்குறதுக்கு எந்த முயற்சியும் பண்ண மாட்டீங்க. என்ன அதற்கான வேலைகளை உங்கள் தலைமை அகில இந்திய தலைவர்களும் யாரும் அந்த முயற்சியை பண்ண மாட்டீங்க.
ம்.
இன்னைக்கு வந்து திமுகவை வரிசை பார்த்தால் திமுக உண்மையிலே ஒரு முடிவெடுத்தா Congress உடைய நிலைமை என்ன? இன்னைக்கு திமுகவுக்கு இவ்வளோ பெரிய பெரிய செட்பேக்குன்னா இடியா இருக்கட்டும், ஐடியா இருக்கட்டும், சிபிஐ இருக்கட்டும், எல்லா பிரச்சனைக்கும் காரணமே Congress தான்.
ம். சிபிஐ. ம். ம்ஹ்ம்.
Congress ஓட கூட்டணி இருக்கிறதுனால தான் இவ்வளோ பிரச்சனைன்னு வச்சுங்க.
ம்.
நீங்கள் Congress ஐ கழட்டி விட்டா எப்போ எப்போன்னு இருக்குது திமுக உள்ள தலைவர்கள் எல்லாமே. நம்மளுக்கு எதுக்கு தலைவரை, Congress ஐ கழட்டி விட்டா நம்ம நிம்மதியாக இருக்கலாமேங்கிற மனநிலைக்கு அவங்க வந்துட்டாங்க.
ம்.
ஸோ அதனால் Jothimani க்கும் கார்த்திக் சிதம்பரத்துக்கும் ஒரே ஒரு விஷயம்தான், நீங்கள் ஒரு பத்து நாளைக்கு வேணால் பேசலாம், வெற்றி எப்படி இருக்கும் உங்களுக்கு? இருபத்தஞ்சி எம்எல்ஏ இன்னைக்கு சீட்டு கொடுத்தாங்கன்னா கண்டிப்பாக இருபது பேர் ஜெயிக்கக்கூடிய சூழ்நிலை இன்னைக்கு அரசியல் நிலை அப்படிதான் இருக்கு. நீங்கள் வெளியே போய் நீங்கள் Vijay கிட்ட இரநூத்தி முப்பத்தி நாலில் நூறு வாங்கலாம். ஏன்னா அவருக்கும் நூற்றி முப்பத்தி நாலு தான் கேண்டிடேட் போடுவார். ஏன்னா அவ்வளோதான் அவர்கிட்ட இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். நூறு சீட்டு போட்டிங்கன்னா எத்தனை டெபாசிட் வாங்குவீங்க Congress?
ம். எனக்கு அம அமரர் ஈ வி கே எஸ். இளங்கோவன் அவர்கள் பேசுனது தான் நினைவுக்கு வருது. இவர் தனிமையில நாங்க நிக்கணும். எத்தன தான் நம்ம வந்து ஒருத்தர சார்ந்து இருக்க போறோம்னு செல்வ பெருந்தகை சொல்லும்போது, நம்ம சிவகங்கையில மட்டும் டெப டெபாசிட் வாங்குவோம். மத்த எல்லா தொகுதியிலுமே நம்ம வந்து அ டெபாசிட் இழப்போம் அப்படின்னு சொல்லி அமரர் ஈ வி கே எஸ். இளங்கோவன் சொல்லுவார்.
இல்லை, அதுதான் சொல்கிறேன். இன்னைக்கு என்ன ஆகும் உங்களுக்கு?
ம்.
என்ன நினப்பில் நீங்கள் பேசுறீங்கன்னு Vijay க்கு ஒரு ஆசை இருக்கலாம், அவருக்கு தேசிய கட்சியோட இருக்கணும், அவருக்கு ஒரு பிடிமானம் இல்லாமல் இருக்கார் Vijay, அதில் மாற்றுக்கிறது கிடையாது.
ம்.
அவர் வந்து ஒரு விஷயம் என்ன, கொள்கை ரீதியாக கொள்கை எதிரி அரசியல் எதிரின்னு டிக்ளேர் பண்ணிட்டாரு. ஸோ அதனால திமுக சைடு போக முடியாது, அண்ணா திமுக சைடு போக முடியாது. காரணம் அண்ணா திமுகவும் பிஜேபி கூட்டணியாக இருக்கிறதுனால வெளியில யார் யாரோட கூட்டணி வைக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கார். காரணம் என்னன்னா அவர் புதிய அரசு, இந்த அரசியலுங்கிறது புதுசு, தேர்தல் புதுசு.
கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸான ஆட்களோட அரசியல் இந்த தேர்தலை வந்து எதிர்கொண்டா கொஞ்சம் நம்மளுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறார். ஸோ அதனால அவர் யாரையாவது தேடணும்னு நினைக்கிறார். பட் இதில் Congress உக்கு திமுகவை மிரட்டுறதுக்கு Vijay ஐ வச்சு மிரட்டலாம்னு நினைச்சா அது ஒரு முட்டாள்தனம். ஏன்னா இதெல்லாம் பார்த்து பயப்படுமா என்ன திமுக?
ம்.
என்னை பொறுத்தவரை இப்போ திமுக ஸ்ட்ராட்டஜி ரெடி பண்ணிட்டு இருக்கு. Congress இல்லாத இந்த கூட்டணி எப்படி இருக்கும், எந்தெந்த இடத்துல Congress கொஞ்சம் ஸ்ட்ராங் செல்வாக்கு இருக்கு, அந்த இடத்துல என்ன பண்ண போறோங்கிறத அவங்க எனக்கு தெரிஞ்சு ஒரு மாசமா ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. காரணம் என்னன்னா Congress தலைவர்களுடைய பேச்சு அவங்களுக்கு தெரியும்ல, அவங்களுடைய பேச்சு, அவங்களுடைய இதெல்லாம் விமர்சனங்கள், இதெல்லாமே இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட் போடும்ல. சிஎம்க்கு அது தெரியாதா என்ன?
ம்.
ஸோ திமுக தலைவர் வந்து அவர் கூப்பிட்டு சொல்லிட்டாரு. அவங்க ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எங்கெங்க கடந்த முறை எந்த இதில் ஜெயிச்சாங்க, இப்போ நிலைமை என்ன, அந்த இடத்துல திமுக வேட்பாளர் யாரை போட்டால் சரியா இருக்கும் அப்படிங்கிறத ஒர்க்கை அவங்க ஒர்க் அவுட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதனால வெளியே போனால் திமுக வருத்தப்படும்னு நினைச்சா அது முட்டாள்தனம்ன்ற நான் அதுதான் சொல்ல வரேன்.
ம். ஆனா இன்னொரு கருத்து இருக்குல்ல சார். Congress இல்லாட்டி திமுகவால வந்து பெரும்பான்மையோட ஆட்சி அமைக்க முடியாது அப்படின்ற ஒரு ம்.
எத்தனை வருஷம் அப்படியே சொல்லிட்டே இருப்பீங்க? எத்தனை வருஷம் அப்படியே சொல்லிட்டு ஏங்க அது எத்தனை வருஷம் அப்படியே சொல்லிட்டே இருப்பாங்கிற நான் தான் சொல்றேனே, ஒரு ரிஸ்க் எடுத்தா பார்க்கும் திமுக.
பரஸ்பர தேவை தான் இருக்கு திமுகவுக்கும் Congress உக்கும். ம்.
இது எவ்வளவு நாள் இது இதுக்காக பயப்படுமா?
ம்.
அது
இது அப்ப இந்த விஷ புரட்சியும் நீங்க துணிவோட எடுக்கும்ன்றீங்க. திராவிட முன்னேற்ற கழகம்.
தைரியமா எடுப்பாங்க. இதை நீங்க நல்லா புரிஞ்சுங்களேன், அதிமுக பிஜேபி அவங்க இருக்கிறதுல வேற யாரும் சேர முடியாது.
ம். ம்.
ஸோ Vijay உம் Congress உம் சேர்றதுனால என்ன இருக்க போகுதுன்னு நினைக்க போறீங்க? இது வரைக்கும் அவர் ஒரு ஃபர்ஸ்ட் தேர்தல் அவருக்கு. Congress உக்கு எத்தனை பர்சன்டேஜ் இருக்கும் வாக்குகள்னு நினைக்கிறீங்க?
ம்.
என்ன ஒரு மூணு மூணுலேருந்து ரெண்டுலேருந்து மூணு இருக்குமா தனியான வாக்குகள்?
ரெண்டாயிரத்தி பதினான்கு படி நான்கரை சதவீத வாக்குகள்.
இப்போ தனியாக இருந்தால் என்னை பொறுத்தவரை Congress உடைய சூழ்நிலைக்கு ரெண்டுலேருந்து மூணு இருக்கும். Vijay க்கு ஒரு பன்னெண்டுலேருந்து பதினஞ்சுனே வைங்க, ஒரு பதினெட்டு சதவீத வாக்குகள் ஆட்டோமேட்டிக்.
ம்.
இந்த வாக்குகள் எல்லாமே திமுகவுக்கு எதிரான வாக்குகள். அவங்க யாரோட போட்டி போட போறாங்க? பிஜேபி அண்ணா திமுக கூட்டணியோட Vijay உம் Congress உம் சேர்ந்து போடுவாங்க, போட்டி போடுவாங்க, அவ்வளவுதான். திமுக ஃப்ரீ தான் அது. இன்னும் இருபத்தஞ்சு தொகுதியில் அவங்க வந்து உதயசூரியன் நிற்கிறப்ப இன்னும் நல்லா ஒர்க் பண்ணலாம். நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி அதிகபட்சம் இந்த தொகுதிகள், அதாவது ஒரு அதிகபட்சம் அஞ்சுலேருந்து எட்டு தொகுதிகள் வேணால் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கலாங்க. Congress உக்கான வாக்கு விகிதம் அவ்வளோதான் இருக்கும். மற்றபடி இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் இருபத்தஞ்சி சீட்டு கொடுத்துட்டு அவங்களுக்கு ஒரு இருக்கிற செல்வாக்குள்ள ஒரு மூணுலேருந்து அஞ்சு சதவீதம் ஒரு தொகுதிக்காக இருபது தொகுதியிலையும் திமுக தான் மல்லு கட்டிட்டு இருக்கணும். எதுக்கு அந்த தேவையில்லாம ரிஸ்க்கு? அந்த மனநிலை எனக்கு தெரிந்து திமுகவுடைய தலைவர்களுக்கு எல்லாத்துக்கும் வந்துருச்சு.
வேண்டாம், இப்படி பேசிட்டே இருக்கிறவங்களை எதுக்கு நம்ம வச்சுக்கணும் அப்படின்னு மனநிலைக்கு வந்துட்டாங்க. இந்த விஷயத்தை பொறுத்தவரை என்ன காரணம்னா, கே சி வேணுகோபால் தான் இந்த மனநிலையில் இருக்காரு, அவர் மலையாளத்துக்காரரு.
ம்.
கேரளா எலெக்ஷனுக்கு Vijay ஐ வந்து பிரச்சாரத்துக்கு யூஸ் பண்ண. ஏங்க அங்கே இருக்கிற மம்முட்டியாக இருக்கட்டும், மோகன்லாலாக இருக்கட்டும், அங்கே இருக்கிற அரசியல், அதாவது அரசியலுக்கு வந்து சினிமாவுக்கும் அரசியலுக்கும் சம்பந்தமே இல்லாதது கேரளா. Vijay ஐ கொண்டு போய் வச்சு எங்கள் வாக்கு கிடைக்குமா Congress உக்கு?
ம்.
இப்படி ஒரு கூட்டம் பேசிகிட்டு இருக்கு. Vijay எங்களோட வந்துட்டா தமிழ்நாடு, கேரளா, பாண்டிச்சேரி மூணும் எங்களுக்கு பெரிய பயன்படுத்துங்க, பயன்படுத்திக்குவோம் நாங்கள் அப்படிங்கிறாங்க.
அட்வான்டேஜ்.
வாய்ப்பே கிடையாதுன்னு வச்சுக்கோங்க. இது கே சி வேணுகோபாலோடைய பட் கே சி வேணுகோபால் என்ன சொல்றாரு, எனக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லைங்கிறாரு. அவர்கிட்ட பேசுகிறவங்கள்ட்ட கேட்குறப்ப என்னங்க நீங்கள் தான் அப்படி ஒரு அஜெண்டா ரெடி பண்ணுறீங்கன்னு சொல்கிறாங்களேன்னா, இல்லை எனக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லை சார் அப்படிங்கிறாரு அவர். ஸோ யாரோ ஒருத்தர் அது பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். பட் இதனால யாருக்கு நஷ்டம்? ராகுல் காந்தி, சோனியா காந்திக்கு தான் நஷ்டம், என்டிஏ கூட்டணிக்கு தான் நஷ்டம்.
ம்.
ஏன் ஆல் ஓவர் இந்தியாவில் திமுகவுக்கு ஒரு இமேஜ் வந்துருச்சு. பிஜேபிக்கு எதிர்க்கக்கூடிய ஒரு மாபெரும் சக்தி திமுக தான். Congress கூட அந்த அளவுக்கு பெருசா இல்லை. Congress ஆளும் மாநிலங்களில் கூட அந்த அளவுக்கு பெருசா இல்லையே. பாஜகவுக்கு எதிராக எதாவது பண்ணிட்டு இருக்காங்களா? நான் கர்நாடகாவில் பண்றாங்களா?
ம். ம். ம்.
ஒண்ணுமே இல்லையே. பட் திமுக அந்த அளவுக்கு இல்லையே. இன்னைக்கு ஒன்றும் இல்லை, மெட்ரோ கோயம்புத்தூர்லையும் கிடையாது, ப மதுரையிலையும் இல்லைன்னு சொன்னோன்னா உடனே நாளை காலையில் ஆர்ப்பாட்டம்.
ம்.
இந்த ஒரு சூழ்நிலையை தெளிவாக பண்ணிட்டு இருக்கு திமுக. Congress உக்கு தான் நஷ்டம் இது.
இப்போ அ சிவகங்கை நாடாளுமன்ற உறுப்பினர் கார்த்தி சிதம்பரம் என்ன சொல்றாரு? Vijay அவர்கள் அ ராகுல் அவர்களும் வந்து ஃபோன்ல கான்வர்சேஷன் பண்ணிக்கிட்டது உண்மைதான் அப்படின்னு சொல்லி ஃபர்ஸ்ட் டைம் அவர் வந்து வெளிப்படையா அ சொல்றாரு. இப்ப இதன் மூலியமா என்ன சார் தெரிய வருது? இப்ப எல்லாரும் என்ன சொல்லிட்டு இருந்தாங்க, ராகுல் காந்தி தெளிவா இருப்பாரு. அவர் திமுக விட்டு போமாட்டாரு அப்படின்ற ஒரு கருத்து தான் சொல்லிட்டு இருந்தாங்க.
இல்லையா, கரூர் விஷயத்துல ராகுல் காந்தி பேசினாரே.
ம். ம்.
ராகுல் காந்தி கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் முதல்வர்கிட்ட பேசினாரு, Vijay டையும் பேசினார். அவர் என்ன மனநிலையில் அவர் பேசினாருன்னு தெரியல.
ம்.
யார் தப்பு பண்ணான்னு கூட தெரியாத ஒரு அகில இந்திய தலைவர் ராகுல் காந்தி. நாற்பத்தோரு பேர் இறந்து போனதுக்கு காரணம் யாருன்னு தெரியாம Vijay கிட்ட பேசி அவர் வந்து வருத்தம் தெரிவிக்கிறார்.
ம்.
காரணமே அவங்க தானே. Congress ஓட நிலைமை அவ்வளவுதாங்கிறேன். அப்புறம் இங்க இருக்கிற தலைவர்கள் என்ன சம்பவம் நடந்துச்சு அப்படிங்கிறத ராகுல் காந்திகிட்ட கூட சரியா சொல்லலை. இல்லை அவருக்கு சொல்றதுக்கு ஆள் இல்லைன்னு நினைக்கிறேன். இப்படி ஒரு சூழ்நிலை இருக்கிறப்ப அவங்க Vijay யோட சேர்ந்தா என்ன, சேராட்டி என்ன? இப்போ இப்போதான் ஒரு மீம் மீம்ஸ் ஏதோ ஒன்று பார்த்தேன். நீங்கள் யாரோட வேணாலும் சேருங்க, அதிமுகவோட சேருங்க, தாவேக்காவோட சேருங்க, ஏன் பிஜேபியோட கூட சேருங்க, எங்களை விட்டு போங்க அப்படின்னு ஒரு திமுக காரர் ஒருத்தர் போட்டிருக்காரு.
ம். ஓஹோ! ம்.
நீ எப்படியே பேசிட்டே இருந்தா நீங்கள் வேற என்ன ஐக்கியப்படுத்தாங்களா?
ம்.
இப்போ திருமாவளவன் தெளிவாக சொல்றாரு, அதிகாரத்தில் இல்லை, அதிகாரத்துலலாம் கேட்கறதுக்கெல்லாம் இல்லை, இந்த எலெக்ஷன் ஒரு முக்கியமான எலெக்ஷன், நம்மெல்லாம் ஒன்றா சேர்ந்து ஜெயிக்க வேண்டிய ஒரு எலெக்ஷன்.
ம்.
ஸோ நான் நாங்கள் அந்த இதில் ஸ்ட்ராட்டஜியில் தெளிவாக இருக்கோம்னு திருமாவளவன் சொல்கிறார்.
ம்.
திருமாவளவனை வச்சு தான் ரொம்ப நாள் எல்லாமே பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதிகார பங்கு உங்களுக்கு வேணுமா, போகணுமா,
ஆனா இந்த வாட்டி சீட் ஷேரிங்ல ரொம்பவே டஃப் பார்கெனிங்கா இருக்கும். கடந்த முறை மாரிலாம் இருக்காது.
நல்லது. Congress போனால் இருபத்தஞ்சி சீட்டு இருக்குங்க, எல்லாத்துக்கும் திருப்பி ஆளுக்கு ரெண்டு மூணு சீட்டு கூட கொடுக்கலாம்ல Congress இல்லாம.
ம். ம். ஓ! Congress அந்த சீட்ட வந்து விசிகா, கம்யூனிஸ்டுகளுக்கு மதிமுக குடுக்கலான்றீங்களா?
ஆமா, தாராளமா கொடுக்கலாம், தாராளமா கொடுக்கலாங்க.
ம்.
ஒரு பதினஞ்சு சீட்டு அவங்களுக்கு ஆள் ஆளுக்கு மீதி நாலு நாலு சீட்டு இருக்கு.
ம். இல்ல சார், இப்ப நீங்க எப்படி யோசிச்சு பாருங்களேன். இப்ப தேர்தல் நெருங்கக்கூடிய சமயத்துல இப்படி சீட் பார்கெனிங் வந்து எடுபடாம Congress கூட்டணி உடைஞ்சு தவெகவுக்கு போகுதுன்னு ஒரு பேச்சு வச்சுக்கிட்டா, மக்கள் எப்படி சார் பார்ப்பாங்க?
என்ன பார்ப்பாங்க?
இப்ப பாத்தீங்களா திமுக வந்து பாஜக பாஜகவுடன் இப்போ இவர் ஒரு பக்கம் பிஜேபி, பாஜக கள்ள
ஏ Congress இல்லைங்க, சைக்காலஜிக்கலா இல்லை, சைக்காலஜிக்கலா ஒரு டீம் நீங்களா நினைச்சு சைக்காலஜிக்கலா நல்லா
ஆ. ம்.
நீங்கள் உள்ளாட்சி தேர்தலாக இருக்கட்டும், நீங்கள் பாராளுமன்ற தேர்தலாக இருக்கட்டும், எதாவே இருக்கட்டும், நல்லாவே பார்த்துங்க.
ம்.
Congress ஆல திமுகவுக்கு பலனா, திமுகவால Congress பலனா, நீங்க சொல்லுங்க, தெரிஞ்சுக்கிறேன் நான்.
ம். ம். இல்ல அதிக பலன் அடையக்கூடியது Congress. ஆனால் பரஸ்பர பலன் அடைகிறாங்கன்னு என்னுடைய கருத்தா இருக்கு.
இல்லை, அதுதான், அதெல்லாம் கடந்த காலங்க, இப்போ ஒண்ணுமே இல்லை.
ம். ம்.
Congress வளர்ந்துக்கவே இல்லையே. யார் எந்த தலைவர்கள் வந்ததுக்கு அப்புறம் வளர்க்குது?
இல்ல சார், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ரெண்டாயிரத்தி பதினான்குல Congress கட்சி நான்கரை சதவீதம் இருக்குது. திமுக கூட்டணியில மனிதநேய மக்கள் கட்சி மற்றும் விசிக போன்ற கட்சிகள் சின்ன சின்ன கட்சிகள் மட்டும் தான் இருந்துச்சு. இருபத்தி ஏழு சதவீதம் இருந்துச்சு. இருபத்தி ஏழு பிளஸ் நான்கரை எவ்வளவு வருது சார்? கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி ஒரு சதவீதம் வருதா சார்? முப்பத்தி ஒ-, ஆனா எஸ் ரெண்டாயிரத்தி பதினாலு தான் சொல்றேன் நான்.
ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டாயிரத்தி பதினாலு சரி,
ரெண்டாயிரத்தி பதினாலு முப்பத்தி ஒன்று சதவீதம் வருது. ஆனால் அதே ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தலில் திமுக Congress கூட்டணி தான் பிரதான கூட்டணியா இருக்கு. பிறகு கிருஷ்ணசாமி வந்தாரு, ஒரு சின்ன சின்ன கட்சிகள் தான் வந்தாங்க. ஆனா அந்த கூட்டணி பாத்தீங்கன்னா நாற்பது சதவீதம் ரீச் ஆயிடுச்சு. அப்போ ரெண்டு பேரும் கூட்டணி சேர்ந்தாங்கன்னா ஒரு காம்பினேஷன் கெமிஸ்ட்ரி ஒண்ணு உண்டாகுது. அந்த காம்பினேஷன் கெமிஸ்ட்ரி மூலியமா அவங்களுக்கு நாற்பது சதவீதம் வந்து
Congress ஐ நம்பி Congress ஐ நம்பி திமுக கிடையவே கிடையாது.
ம். கடந்த காலத்துல நம்ம நேச்சுரல் அலையன்ஸ் சார்.
திமுக இல்ல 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 நேச்சுரல் ஆன்சர் நீங்க எதை சொல்லணே, நீங்க என்டிஏங்கிறத வச்சு பேசிட்டே இருக்கீங்க.
ம்.
என்டிஏங்கிறத இந்தியா கூட்டணிங்கிறதுனால நீங்க பேசிட்டே இருக்கிறீங்க.
ம்.
நீங்க தேசிய லெவல்ல பேசுறப்ப ராகுல் காந்தியும் சோனியா காந்தியும் வேற மாதிரி இருக்காங்க.
ம்.
இங்க கார்த்தி சிதம்பரம் Jothimani யும் வேற இருக்கிறப்ப திமுக என்ன பண்ணிட்டு இருப்பான்? இப்ப Jothimani வந்து இந்த பாராளுமன்றத்தை இந்த சட்டமன்ற தேர்தலை என்ன பண்ண போறாங்க அவங்க? எப்படி அவங்களுடைய ஸ்ட்ராட்டஜி எப்படி இருக்கும்? பிரச்சாரம் பண்ண போறாங்களா?
ம்.
சும்மா தெரியாம கேட்குறேன். நீங்க கார்த்தி சிதம்பரம் எப்படி நடந்துக்க போறாரு? மாணிக் தாக்கூர் எப்படி பண்ண போறாரு சொல்லுங்க. இவங்கெல்லாம் வந்து திமுக ஜெயிக்கும்னு நினைச்சு பேச போ இனிமே அவங்க பிரச்சாரம் பண்ண போறாங்கன்னு நினைக்கிறீங்களான்னு கேட்குறேன். நீங்க அவங்கெல்லாம் ஒரு மனநிலைக்கு வந்துட்டாங்க, திமுக வேண்டாம் நம்மளுக்கு நினைக்கிறாங்க. அதான் நான் பலமுறை சொல்லிட்டேன், இவங்களுக்கு இனிமே எம்பி சீட்டு கிடையாது, திமுக இவங்களுக்கெல்லாம் தராது.
ம்.
அந்த மனநிலைக்கு அவங்க வந்துட்டாங்க. ஸோ திமுக விட்டு வெளியே போனாதான் நம்மளுடைய அரசு பொழப்பு இனிமேல் நடக்கும், அரசியல் பிழைப்பு இனிமேல் திமுக விட்டு வெளியே போனாதான் நம்மளுடைய வாழ்க்கை அப்படிங்கிறத Jothimani, கார்த்தி சிதம்பரம், மாணிக் தாக்கூர்லாம் அந்த மனநிலைக்கு வந்துட்டாங்க. அதனால அவங்கெல்லாம் Vijay பின்னாடி போகணும்னு ஒரு ஆசைப்படுறாங்க.
ம்.
ராகுல் எப்படி ஆசைப்படுறாருன்னு தெரியல. ஆனால் அப்படி ஒரு சூழ்நிலை நடந்தால் திமுகவுக்கு நல்ல நேரம் நடக்கிறேன் நான். இருபத்தஞ்சு சீட்டுக்கு தேவையில்லாம செலவுக்கு செலவாச்சு. என்ன சீட்டுக்கு ஆள் கேண்டிடேட்டு கூட கிடையாது. இவங்களா சொந்த பந்தத்தெல்லாம் கொண்டாந்து வச்சுக்கிட்டு சீட் போடுவோம். அதில் எந்த இது பலனும் கிடையாது. ஏங்க ஒன்றும் இல்லைங்க, திருச்சி வேலுச்சாமி அவ்வளோ விமர்சனம் பண்றாரு, ஒருத்தர் கூட கண்டிக்கலையே.
ம்.
Jothimani நேற்று பேசுனதுக்கு இன்னும் செல்வ பெருந்தகை வாயை திறக்கலையே. அப்ப என்ன நினைக்கிறாங்க? திமுக மிரட்டுறதா? திமுக மிரட்டி பண்ண முடியும்னு நினைக்கிறீங்களா நீங்க? அந்த ஒரு சூழ்நிலையில இப்ப Congress வளர்ந்துருக்குன்னு நினைக்கிறீங்களா? பிஜேபி பத்து வருஷத்துல நடந்த விஷயத்துல, Congress பத்து வருஷத்துல இருந்த விஷயத்துல பாருங்க, எங்கேயாவது வளர்ந்துருக்கு இல்லை? யாராவது ஒரு தலைவர்கள் Congress ஐ வளர்த்துருக்காங்கன்னு சொல்லுங்க நீங்க.
ம். தெலுங்கானால இப்ப ஆட்சி ஆட்சி பிடிச்சிருக்காங்க.
தமிழ்நாட்டை சொல்றேன் நான்.
ம்.
தமிழ்நாட்டுல எந்த தலைவர்களாவது ஒரு டூர் போறாங்க? ஏன் ராகுல் காந்தி எத்தனை முறைங்க வந்திருக்காரு தமிழ்நாட்டுக்கு? எத்தனை டைம் வந்திருக்காரு அவரு? பிரச்சாரத்துக்கு மட்டும் வர்ற ஒரு தேசிய தலைவர் அவராங்க. பிரைம் மினிஸ்டர் வராரு, ஹோம் மினிஸ்டர் வராரு, மத்திய அமைச்சர்கள் வர்றாங்க, தேசிய தலைவர்கள் வர்றாங்க பிஜேபியில். Congress ல யாராவது ஒருத்தர் சொல்லுங்க நீங்க. ராகுல் காந்தி வராருங்க, கே சி வேணுகோபால் வராரு, வேற யாராவது எதுக்காவது? ஒண்ணுமே இல்லை கேம்.
ம்.
Congress ங்கிறது ஒரு பெரிய மாயையா இருக்கு. திமுகவை மிரட்டி பார்க்கணும்னு நினைக்குது. அதுல எந்த பிரயோஜனமும் இருக்க போறது இல்லை அவங்களுக்கு. கலட்டி விடப்பட்டால் Congress காணா போயிடும் தமிழ்நாட்டில். அதுதான் நடக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அப்படி ஒரு சூழ்நிலை இருந்தால் திமுக தலைவர்கள் தான் சொல்றேன், அடுத்த கட்ட தலைவர்கள் சந்தோஷப்படுறாங்க. நீங்க நல்லா புரிஞ்சுங்க. மத்திய அமைச்சர் எத்தனை மத்திய அமைச்சர் இருந்துச்சு திமுகவுக்கு சொல்லுங்க? இனிமே Congress இனிமே ஆட்சி அமைக்கும்னு நினைக்கிறீங்களா?
ம்.
இனிமே எம்பி ஆகிற கா திமுக காரங்க யாராவது மத்திய அமைச்சர் ஆக முடியுமா?
ம்.
டி ஆர் பாலு, இவர் ராஜா, தயாநிதி மாறன், இவங்கெல்லாம் இனிமே மத்திய அமைச்சர் ஆகிறது கனவு இருக்கா?
ம். ம். இல்ல சார். நீங்க எப்படி சொல்றீங்க? இன்னொரு பக்கம் என்ன சொல்றாங்க, நாங்க பிரதமர் மோடி அவர்கள வந்து அ அவர் நீடிக்கணும், பிரதமரா நீடிக்கணும். அவருக்கு ஆட்சிக்கு கொ- ஒரு ஏதாவது பங்கம் ஏற்பட்டா கூட ஸ்டாலின் அவர்கள்ட்ட இருபத்தி ரெண்டு எம்பி இருக்கு.
அதான் நான் சொல்றேன்.
அதுக்காக ஆ.
இல்ல இல்ல இனிமே Congress ஐ நம்பி திமுக இனிமே மத்திய அமைச்சர்கள் வருவாங்கன்னு நினைக்கிறீங்களா?
ம். ம்.
பிஜேபியோட கூட்டணியை போனா கூட திமுக மத்திய அமைச்சர் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ம், ம், ம்.
இனிமே மத்திய அமைச்சர்லாம் கிடையாது. இனிமே அவரும் டிஆர் பால்லாம் முடிஞ்சிருச்சு, எல்லாத்துக்குமே வயசாயிருச்சு.
இல்ல சார். அப்ப அப் இல்ல இப்படி என்னைக்குமே வந்து அதிமுக சிந்திச்சதே கிடையாது.
எது என்ன
அதிமுக மத்திய பங்குல வந்து ரொம்ப சொற்பமான வ- இட- அ நேரங்கள்ல தானே அவங்க வந்து பங்கேற்று இருந்திருக்கிறாங்க.
யாரோட அனுசரிச்சு போனது இல்லையே.
ம்.
ஜெயலலிதா யாரோட அனுசரிச்சு போயிருக்காங்க?
ம்.
Congress ஓட ஜெ சோனியா காந்தியை வந்து ஜெயலலிதா மாதிரி விமர்சனம் பண்ணவங்க யாரே கிடையாது.
அவங்களுடைய இத்தாலி பெயரை சொல்லி விமர்சனம் பண்ணவங்க ஜெயலலிதா.
ம். அது ஈவி கே இளங்கோவன் பயங்கரமா இது போட்டார்.
நல்லாவே தெரியும். அது பிஜேபியும் அப்படிதான். லேடியா மோடியான்னு கேட்கலையா அவங்க. மத்திய நீங்க நல்லா பார்த்தீங்கன்னா தேசிய கட்சிகளை ஜெயலலிதா அனுசரிச்சு போனதில்லை.
ம். ம்.
கலைஞர் அப்படி கிடையாது. அப்பையிலேருந்து தேசிய கட்சிகளோட தொடர்புடையோட இருந்தார். அதனால அது வேற இது வேற.
ம்.
அதனால Congress ஐ கழட்டி விட்டா திமுகவுக்கு லாபம் தானே ஒழிய ஒரு காலத்திலையும் Congress உக்கு மட்டும்தான் நஷ்டம்.
ம்.
அதில் ஒன்றும் மாற்றம்
Congress திமுக கூட்டணி முறிந்தால் அதற்கு Congress உக்கு தான் பெருத்த நஷ்டம்.
கண்டிப்பா.
தவெகவுடன் சென்றால் பெரும் மகிழ்ச்சி அடையும் திமுக என்கிற கருத்துப்பட பல சுவாரஸ்யமான கருத்துக்களை Congress கட்சி மீது விமர்சனம் வச்சிருக்கீங்க.
<laughs>
ரொம்ப நன்றி சார், நேரத்தை பயன்படுத்தி.